வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். சட்டப்பூர்வ தமிழகத்துக்கான அங்கீகாரம் இலங்கையின் பொறுப்பு குரலுக்கு வழிவகுக்கும் நாடு என கடந்த தமிழீழ அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மானிடத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்காக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் தலைவர்கள், இஸ்ரேலிய பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களை கைது செய்ய கோரும் துணிச்சலான நடவடிக்கைகளுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்கு தொடுநர் ஹரீம் கானை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பாராட்டுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வழக்கு தொடுநர் ஹரீம் கான் கூறியது போல் சர்வதேச சட்டம் மற்றும் ஆயுத போராட்ட சட்டங்கள் அனைவருக்கும் பொருந்தும் என நாங்கள் மீண்டும் கோடிட்டு காட்டுகின்றோம். எந்த ஒரு இராணுவமோ, எந்த ஒரு தளபதியோ, எந்த ஒரு அரச தலைவரோ குற்றங்களுக்கு தண்டனையின்றி செயல்பட முடியாது. அமெரிக்காவைச் சேர்ந்த முன்னாள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி தியோடர் மெரோன் மற்றும் அமல் குலூனி உட்பட கலாசார மொழியில் மற்றும் கலாசார பன்முகத்தன்மை கொண்ட பதினேழு சிறந்த நிபுணர்களை உள்ளடக்கிய சர்வதேச சட்ட வல்லுநர்கள் குழு தங்கள் அறிக்கையில் எந்த ஒரு போதும் சட்டத்தின் கைகளில் இருந்து தப்ப முடியாது என்று கூறியுள்ளார்கள். ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிராக அட்டூழிய சர்வதேச குற்றங்களை புரிந்த சிறிய வங்குரோத்து இலங்கை பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சர்வதேச சட்டங்களை புறக்கணிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பது வேதனையான உண்மை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஐநா உள்ளாய்வு அறிக்கையின்படி ஆயுத போரின் இறுதிக்கட்டத்தின் போது எழுபதாயிரத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர் என்பதற்கான நம்பத்தகுந்த தகவல் உள்ளது என கூறியுள்ளது. மறைந்த மன்னாராயர் ராயப்பு ஜோசப்பின் கூற்றுப்படி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பற்றிய தகவல் இல்லை. இவ்வாறான தகவல்கள் இருந்த போதிலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் நிபுணர் குழுவினர் கூறிய யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்ற கூற்றுக்கு முரணான இலங்கை இன்று வரை எந்த ஒரு இராணுவமோ, எந்த ஒரு தளபதியோ, எந்த ஒரு அரசியல் தலைவரோ கைது செய்யப்படவும் இல்லை, அட்டூழிய குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்படவும் இல்லை. மனித உரிமைக்கான முன்னாள் ஐநா உயர்ஸ்தானிகர் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, யுத்தம் முடிந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கடந்த போதும் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்துக்கான உள்நாட்டு முயற்சிகள் பலமுறை முடிவுகளை தர தவறிவிட்டன. மேலும் புரையோடி போயிருக்கும் தண்டனையின்மை பாதிக்கப்பட்டவர்களின் அவநம்பிக்கையை அதிகப்படுத்துகின்றது. எனவே சர்வதேச பொறிமுறைகள் மூலமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்க முடியும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தனிநபர்கள் மீது வழக்கு தொடுப்பது ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட சர்வதேச குற்றங்களுக்கான கூட்டு பொறுப்பை ஏற்க வேண்டிய சிங்கள சமூகத்துக்கு எந்தவொரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். இன்று வரை சமாதான புறா என வர்ணிக்கப்படும் தற்போதைய இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட எந்த சிங்கள அரசியல் தலைவர்களோ, எந்த முக்கிய சிங்கள கட்சிகளோ, சிங்கள பௌத்த அமைப்புகளோ, சிங்கள ஊடகங்களோ தங்களது குற்றங்களை ஒப்புக்கொள்ளவில்லை, தமிழர்களிடம் மன்னிப்பும் கோரவில்லை.
ரோம் சட்ட நடவடிக்கைகளில் ஸ்ரீலங்கா பங்காளியாக இல்லாததால் அந்த அடிப்படையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்தை பிரயோகிக்க முடியாது. ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தனது அறிக்கையில் ரோம் சாசனத்தில் ஸ்ரீலங்கா ஒரு பங்காளியாக வர வேண்டும் என்று பரிந்துரைத்தார். ஆனால் அந்த அழைப்பு செவிடன் காதில் விழுந்தது. பூகோள அரசியல் நலன்கள் காரணமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இன்று வரை இலங்கையின் நிலைமையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பரிந்துரை செய்யவில்லை. அந்த சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபது அன்று இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தலைவர்கள் கைது செய்ய கோரும் பிராந்து தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடைபிடித்த அதே நடைமுறையை பயன்படுத்துமாறு ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பாலஸ்தீன சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நியாதி அதிகத்தை ஏற்கும் திறன் கொண்ட நாடு அல்ல என்று இஸ்ரேல் வாதிட்ட போது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பாலஸ்தீனம் சர்வதேச நியாதிகத்தை அங்கீகரிப்பதாக கூறியதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொண்டது. செப்டம்பர் பதினைஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் மீண்ட இறைமை என்ற சர்வதேச சட்ட கோட்பாட்டின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இலங்கை அரசு அமைப்பு சட்டங்களை ஈழத்தமிழர்கள் ஏற்க மறுத்தன. விளைவாக காலனித்துவ நாடுகளினால் பறிக்கப்பட்ட இறைமை ஈழத்தமிழர்களிடம் மீள திரும்பியுள்ளது என்றும் அதன் அடிப்படையில் சட்டப்பூர்வ தமிழ் ஈழத்தின் சார்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்தை ஏற்றுக்கொள்வதற்காக நாடு கடந்த தமிழக அரசாங்கம் சர்வதேச குற்றவியல் பதிவாளருக்கு அறிவித்தது. நியாதிக்கத்தை ஏற்கும் கடிதத்தில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பின்வருமாறு கூறியது. அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தின் பிரிவு பனிரெண்டு பந்தி மூன்றுக்கு இணங்க சட்டப்பூர்வ தமிழீழ அரசு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நியாதிக்கத்தின் உள்ளடங்கும் போர்க்குற்றங்கள், மாநிலத்துக்கு எதிராக குற்றங்கள், இனப்படுகொலை மற்றும் ஆக்கிரமிப்பு குற்றங்களை தமிழீழ நிலப்பரப்பில் புதிந்தவர்களையும் அதற்கு உடந்தையாக இருந்தவர்களையும் அடையாளம் காண்பதற்கு அவர்கள் மீது வழக்கு தொடுக்கும் நீதி வழங்குவதற்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்தை வந்து அமலுக்கு வந்த இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து காலவரையின்றி சட்டப்பூர்வ தமிழீழம் வந்து ஏற்றுக்கொண்டது. பாலஸ்தீனம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நியாதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளும் பின்னணியில் வாதிட்டபடி ரோம் சட்டத்தின் பனிரெண்டு மூன்றாவது பிரிவில் கூறப்பட்டுள்ள நாடு கடந்த பதம் உட்பட ரோம் சட்டத்தின் பின்னணியிலும் அதன் நோக்கத்தின் அடிப்படையிலும் பொருள் கொடுக்கப்பட வேண்டும். சர்வ சட்டப்பூர்வ தமிழீழம் ரோம் சட்ட நடவடிக்கையில் இணைந்ததை ஏற்கவும் தமிழ் இனப்பழ இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களை நடத்திய குற்றவாளிகளை விசாரித்து நீதி வழங்கவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வலியுறுத்தியது.
இது மட்டுமின்றி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி ஃபிளட் பல்வேறு தீர்மானங்களை மேற்கொண்டது. அந்த கட்சியின் தலைவர் சித்தார்த்தன் தலைமையில் அண்மையில் நடைபெற்ற அந்த கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் அதுக்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளையும் சமூக வாழ்வின் எதிர்பார்ப்புகளையும் நாளாந்த முகம் கொடுத்து வர நெருக்கடிகளையும் தென்னிலங்கை அரசியல் சமூகத்திடம் தொடர்ச்சியாக ஏமாற்றத்தனங்களை உறுதியாக வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஜனாதிபதி தேர்தலை பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான தீர்மானத்தை ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியாகிய நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏனைய அங்கத்துவ கட்சிகளுடன் இணைந்து ஏற்றுக்கொண்டதோடு அதனை முன்கொண்டு செல்வதற்கான முழு ஆதரவையும் வெளிப்படுத்தியிருந்தோம். அதே நேரத்தில் இந்த தீர்மானத்தை ஒரு சில அரசியல் கட்சிகளிடந்தும் ஒரு சில சிவில் சமூக செயற்பாட்டு குழுக்களின் தீர்மானமாகவும் இன்றி தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் அனைத்து தரப்பினரும் ஏகோபித கோரிக்கையாக முன்னெடுப்பதன் மூலம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை தீர்மானங்களை மிகவும் காத்திரமான முறையில் வலுமிக்கதாக முன்னெடுக்க முடியும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வர்றோம். தமிழ் பொது வேட்பாளர் கோரிக்கை பேசுபொருளாக ஆரம்பித்த காலத்தை விட இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு தரப்பினரது அயராத முயற்சிகளால் அந்த கோரிக்கையை ஆதரவு தளம் அதிகரித்து வருவதோடு கோரிக்கையை நியாயத்தையும் பரந்த அளவில் உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில சிறப்புறவும் தென்னிலங்கையிலும் சர்வதேசத்திலும் அந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை விஞ்ஞானபூர்வமாக உறுதிப்படுத்தவும் இன்றளவிலும் இயன்றளவிலும் மிக பெரும்பான்மையான தமிழ் தேசிய செயற்பாடு சக்திகளுடன் இணைந்து முன்கொண்டு செயற்படுவது தமிழ் மக்களின் எதிர்காலத்துக்கு அவசியமானது என்பதை எமது கட்சியின் மத்திய குழுவின் உறுப்பினர்களில் பெரும்பான்மையானோர் ஏற்றுக்கொண்டதோடு அதனை முன்கொண்டு செல்வதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவதற்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவுக்கு பலம் வாய்ந்த அமைச்சு பதவியை வழங்குவதற்கான கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது குறித்து தேசிய சுதந்திர முன்னணி உறுப்பினர் இருவர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க குறித்த இரு உறுப்பினர்களும் ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாகவும் அதற்கு விமல் வீரவன்ச இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அந்த செய்தியில சொல்லப்பட்டிருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட விமல் வீரவன்ச பின்னர் அரசாங்கத்திலிருந்து வெளியேறி சுயேட்சையாக செயற்பட்டார். அரசாங்கத்திற்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக அவர் வெளியேறியிருந்தார். எவ்வாறாயினும் அண்மையில் பிரபல தொழிலதிபர் ஒருவருடன் கூட்டணி ஒன்றையும் ஏற்படுத்தியிருந்தார். சர்வதேச அதிகாரம் என்ற புதிய கூட்டணி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இதுல தேசிய சுதந்திர முன்னணி சார்பில் விமல் வீரவன்ச, ஜனநாயக இடதுசாரி முன்னணி சார்பில் டி வி டி திலகசிறி, பிவித்துருகெல உரிமைய சார்பில் உதய கம்மன்பில, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஜி வீரசிங்க, ஜுதுகம தேசிய அமைப்பு சார்பில் ஹெவிந்து குமாரதுங்க ஆகியோர் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தமிழீழ விடுதலை இயக்கம் பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாக கட்சியின் தலைமைக்குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்திருக்கிறார். மட்டக்களப்பில் கட்சியின் செயலாளருமான உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன் காரியாலயத்தில் இடம்பெற்ற இந்த ஊடக மாநாட்டில் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றிய விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்று வருகிறது. கடந்த கால எமது அனுபவங்களின் அடிப்படையில் தமிழ் மக்களின் மத்தியில் வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எழுந்துள்ள சூழ்நிலையிலும் காலத்தின் தேவை மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொது வேட்பாளர் என்ற கோரிக்கைக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எமது கட்சியின் தலைமைக்குழு எடுத்திருக்கிறது. இந்த கோரிக்கையானது வெற்றியளிப்பதற்கு தமிழ் தேசிய தரப்பில் இருக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டிய அவசியத்தையும் நாம் வலியுறுத்துகின்றோம். இதேவேளை அனைத்து தமிழ் தரப்பினர்களையும் ஒருங்கிணைக்கும் செயற் தற்போதைய முயற்சிக்கு நமது பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். இது சார்ந்து நாம் என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.